முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உன்னத திட்டங்களில் ஒன்றான தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் திட்டத்தின் கீழ் மேலும் மூன்று மாணவிகள் சென்னையிலிருந்து இங்கிலாந்து புறப்பட்டுச் சென்றனர். உலகத்தரத்தில் உயர்கல்வி கற்கும் வாய்ப்பை தங்களுக்கு அளித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அவர்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் பயிலும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி கற்கும் திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அறிமுகப்படுத்தி அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார். இத்திட்டத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தைந்து முதுகலை மாணவ மாணவிகள் மற்றும் ஐந்து ஆசிரியர்கள் அயல்நாடு சென்று ஒரு பருவம் வரை உயர்கல்வி பயின்று வருகின்றனர். இத்திட்டத்தில் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் ஒவ்வொருவருக்கும் தலா பதினைந்து லட்சம் ரூபாயை தமிழக அரசு செலவிடுகிறது. மூன்றாவது ஆண்டாக இந்த ஆண்டும் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் திட்டத்தின்படி முதற்கட்டமாக கடந்த ஆறாம் தேதி நான்கு மாணவிகள் இங்கிலாந்து புறப்பட்டுச் சென்றனர். இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக மேலும் மூன்று மாணவிகள் நேற்று அதிகாலை சென்னையிலிருந்து இங்கிலாந்து புறப்பட்டுச் சென்றனர். அவர்கள் அங்குள்ள எட்ஜ் ஹில் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயில உள்ளனர். தாங்கள் அயல் நாட்டுக்கு சென்று உயர்கல்வி பயில உதவிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவிகள் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
செகண்ட் இயரில் எனக்கு இந்த மாதிரி ஃபாரின் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து அம்மா ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பை நாங்கள் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நாலு மாத படிப்புக்காக அம்மா தான் எங்களை அங்கே அனுப்புகிறாங்க. அதுக்கு என் அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
நான் எஜில் யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறேன். என்னோடய அக்காமடேஷன், என்னோடய ஃபீஸு எல்லாமே வந்து அரசாங்கம் தான் பொறுப்பேற்றிருக்கு. இதுக்கு எல்லா வாய்ப்பும் தந்த தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. இப்போ வந்து அது ஒரு கனவு வந்து நனவாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு சிஎம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த என் சிஎம் தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.